ஒரு முனிவரை பார்த்து இறைவனை அடைய என்ன வழி என்று கேட்டான் ஒரு கிராமவாசி. அதற்கு இடைவிடாமல் தேடு என்றார் அந்த முனிவர். கேட்டவனோ ஒரு சாதாரண மீனவன். எழுத்தறிவு, படிப்பறிவு, உலக ஞானம் எதுவும் இல்லாதவன். தனது நாட்டின் தலைநகரின் பெயர் கூட அவனுக்கு தெரியாது. யாராவது அப்படி கேட்டால் தலைநகர் என்றால் என்ன என்று திரும்பி கேட்கக்கூடியவன். ஆனால் அவன் கேள்விக்கு பதில் சொன்னவரோ வேதங்களையும் உபநிடதங்களையும் கரைத்து குடித்தவர். இறைவன் உருவ வடிவினன் என்று சொல்லி அதை நிரூபிக்க வேண்டி அது பற்றி ஒரு மணி நேரம் விளக்கம் தருவார் அவர். அதேபோல் இறைவன் அருவ வடிவினன் என்று சொல்லி அது பற்றி ஆறு மணி நேரம் பேசுவார். தான் எடுத்த பொருளை பற்றி அடுத்தவன் மனதில் துல்லியமாக பதியும்படி செய்துவிட்டுத்தான் அடுத்த வேலையை பார்ப்பார். கிராமவாசிக்கு அவர் சொன்னது புரியவில்லை. இடைவிடாமல் தேடுவது என்றால் அது எப்படி என்றான் மீண்டும் அவரிடமே. திணறி திணறி தேடு என்றார் அஷ்டாவதான காலகண்டர் அந்த மாமுனி. மீனவனுக்கு இன்னும் எதுவும் விளங்கவில்லை. திணறி திணறி எப்படி தேடுவது என்று அப்பாவித்தனமாக கேட்டான். முனிவருக்கு மகா எரிச்சல். முட்டாள், கேள்வி மேல் கேள்வியாக கேட்டுக்கொண்டே போகிறானே தவிர விளங்கிக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணமே இல்லாதவனாக இருக்கிறானே என்று நினைத்தவர் சட்டென்று நதிக்கரையில் நின்றிருந்த அவனை படித்துறையில் நாலைந்து படிக்கட்டுகள் கீழே இறங்கி இறங்க சொன்னார். இறங்கிய அவன் மார்பளவு நீரில் நின்ற சமயத்தில் சட்டென்று அவன் தலையை பற்றி இரண்டு கைகளாலும் அப்படியே அவனை தண்ணீரில் அழுத்தினார். அசைய விடாமல் சிறிது நேரம் அப்படியே பிடித்து கொண்டார். மீனவனின் உடல் நீருக்குள் மூச்சுக்கு மூச்சுக்கு திணறியது, திண்டாடியது. அந்த சமயத்தில் சட்டென்று கையை விட்டார் முனிவர். மறுகணம் நீருக்கு வெளியே துள்ளி குதித்து கொண்டு தலையை நீட்டிய அவன் தன் வாயை அகலத் திறந்து மூச்சு இறைத்தான். இதேதான், இதேதான், இப்படித்தான் தேட வேண்டும் என்று சொல்லியபடி நடையை கட்டினார் முனிவர். மீனவன் மனம் இப்போது சிந்தித்தது. நீருக்குள் தலை அமிழ்ந்திருந்த போது இந்த உடல் எப்படி துடித்தது? காற்றுக்காக எப்படி ஏங்கியது? பிடித்திருந்த பிடி நழுவியதுமே எப்படி நீருக்கு மேலே பாய்ந்து வந்து இரைக்க இரைக்க மூச்சை இழுத்தது? இதுதான் தேடலா? இந்த திணறல்தான் வேட்கையா? நீருக்குள்ளே அமிழ்ந்திருந்த போது உடலும் மனமும் ஒன்றாகிய அந்த நிலையில் அனைத்து புலன்களும் காற்றுக்காக மட்டும்தானே தவித்தன. அது ஒன்று கிடைத்தால் போதும் என்றல்லவா துடித்தன. அந்த ஒரு துளி மூச்சு காற்றுக்கு பதில் அனைத்து உலகங்களையும் கொடுப்பதாக இருந்தாலும் அந்த சமயத்தில் மனம் அதை ஏற்றிருக்குமா? அங்கே அப்போது தேவை மூச்சு மட்டுமே. அதுபோல் எப்போது எதுவுமே தேவையில்லை, இறைவன் மட்டும்தான் தேவை என்ற வைராக்கியம் தோன்றுகிறதோ, எப்போது ஐம்புலன்களும் ஒன்றுபட்டு உடலும் மனமும் ஒன்றாகி இறைவனுக்காக ஏங்கி தவிக்கிறதோ அப்போதுதான் இறைவன் தென்படுவார். பளிச்சென மனம் நிர்மலமாகிவிட்டது அவனுக்கு.
அவனுக்கு இறைவனை காணும் வழி தெரிந்துவிட்டது. நீருக்குள் எப்படி மனம் மூச்சுக்காக ஏங்கியதோ அதேபோல் அதே மூச்சை பணயம் வைத்து நீருக்குள் மூழ்குவது என்றும், அப்போது இறைவன் காட்சி தரவில்லை எனில் அப்படியே தன் இறுதி மூச்சை விட வேண்டும் என்றும் தீர்மானித்தவனாக மூச்சை பிடித்தபடி மனம் இடையறாமல் இறைவனின் நாமத்தை ஜெபித்து கொண்டிருக்க தண்ணீருக்குள் மூழ்கினான் அவன். எண்ணி இரண்டே வினாடிகளில் அவன் காதருகே இனிய குரல் ஒன்று ஒலித்தது. எழுந்திரு மகனே, நான் வந்துவிட்டேன் என்று. கண்ணை திறந்து பார்த்தவன் தான் தரையில் கிடப்பதை உணர்ந்தான். எழுந்து நின்று எதிரே நின்றவரை வியப்புடன் பார்த்தான். இவரா கடவுள்? இவருடைய தோற்றம் பிரகாசமாயிருக்கிறதே, அதை வர்ணிக்க வார்த்தைகளே கிடையாது. ஆனால் சட்டென்று இருங்கள், இதோ வருகிறேன் என்று கூறிவிட்டு ஓட்டமாக ஓடினான். திரும்பி பா போய்க் கொண்டிருந்த முனிவரை மடக்கி கூட்டி வந்து, இவர்தான் கடவுளா? நன்றாக பார்த்து சொல்லுங்கள் என்றான். எங்கேடா, ஒருவரையும் காணவில்லையே என்றார் முனிவர். இதோ எதிரிலேயே நிற்கிறாரே, சரியாய் பாருங்கள் என்றான் மீனவன். முனிவர் கண்களை இடுக்கிக் கொண்டு பார்த்தார். எங்கேடா, எனக்கு வெறும் வெட்ட வெளிதானே தெரிகிறது என்றார். கடவுள் இதையெல்லாம் பார்த்து சிரித்து கொண்டிருந்தார். அவர் உங்கள் எதிரே தான் நிற்கிறார், அவரை தெரியவில்லை என்கிறீர்கள், கலகலவென்று சிரிக்கிறாரே, அதுவாவது கேட்கிறதா என்று கேட்ட மீனவனை முறைத்த துறவி, உனக்கு கடவுள் பைத்தியம் பிடித்து விட்டது. நம்மை போன்ற சாதாரண மனிதர்களுக்கெல்லாம் கடவுள் அவ்வளவு சுலபத்தில் காட்சி தந்துவிட மாட்டார். அதை முதலில் புரிந்து கொள் என்று கூறிவிட்டு தன் வழியே போனார். எங்கும் நடப்பது இதுதான். திணறி திணறி தேடு என்று மீனவனுக்கு உபதேசித்த குருவால் கடவுளை காண முடியவில்லை. ஏன்? மற்றவர்களை அப்படி தேட சொன்னாரே தவிர அவர் அதை செய்ததில்லை. நிஜமான தேடல் அவரிடம் எக்காலத்திலும் இருந்ததே இல்லை. நான் துறவி என்ற பெருமிதமும் அந்த தூ அந்த தூய கோலத்திற்கு மக்கள் தரும் மரியாதையுமே அவருக்கு போதுமானதாக இருந்தது. நிஜமான கடவுளை பற்றிய கவலை அவருக்கு இல்லை. அவரிடம் ஒரே ஒரு முறை உபதேசம் கேட்ட மீனவன் சாதித்து விட்டான். இறைவனை துதிக்கும் பாடல்கள் எதுவும் அறியாதவன், வணங்கும் முறை கூட தெரியாதவன் பேரின்ப நிலையை எட்டி பிடித்து விட்டான்.